ஓம் ஸ்ரீகாந்தத்ருகினோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநन्द्யாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நமஹ. எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே 454வது வார வளமான வாழ்விற்கு வழிபாட்டு சிந்தனைகள் தொடர் சொற்பொழிவு நிகழ்ச்சியில் ஆத்ம சப்த விசாரம், நம்மை நாம் அறிவோம். இது வரைக்கும் நம்ம பொதுவான தலைப்பு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விஞ்ஞானகலாத்மா, ஆன்மாவை பற்றி பார்த்துட்டுருக்கோம். உயிர் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் தொடர்ந்து பார்த்துட்டுருக்கோம். அதில் வெவ்வேறு விதமாக வெவ்வேறு சாஸ்திரங்கள் உயிர் இப்படி இருக்கே அப்படின்னு ஒரு லட்சணம் சொல்கிறது. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆத்ம சப்தம் தான் பார்க்க போகிறோம். ஆனால் கலா விஞ்ஞானம், விஞ்ஞான கலா ஆத்மா அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த ஆத்மாவிலே ஒரு வகை அது. இது ஒரு சமயம். அந்த சமயம் ஆன்மாவை பற்றிய இலக்கணமாக இதை வெளியிடுகிறது. கலா அப்படின்னா உறுப்பு, அவயவம் அப்படின்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஞான கலா அப்படின்னா அறிவு, அறிவு உறுப்பு. விஞ்ஞான கலா அப்படிங்கிறது சிறப்பு அறிவு, உலகியல் அறிவு இல்லாத அறிவு. வீங்கிறதுக்கு இல்லைன்னு ஒரு பொருள் உண்டு. வினா நாயகா இது விநாயகா, தனக்கு மேல் நாயகன் இல்லாதவன், அவனை யாரும் ஆள முடியாது, அவன் எல்லாருக்கும் தலைவனாக இருப்பான். அதனால் வினா நாயகா இது விநாயகா, வீங்கிற சொல் இருக்கிறதுனால அதற்கு இல்லை என்று ஒரு பொருள் உண்டு, சிறப்பு என்று ஒரு பொருள் உண்டு. இப்போ இந்த விஞ்ஞானகலாத்மா அப்படிங்கிறது என்ன சொல்லுது அப்படின்னா, உலகை, இந்த உடலை ஜடம் என்று சொல்லுகிறது. ஜடம், ஜடம் அப்படிங்கிற வார்த்தை அறிவற்ற வஸ்து. இப்போ பூமி இருக்குது சுத்துது, காற்று இருக்குது பரவுது, நெருப்பு இருக்குது மேல் நோக்கி போகுது, தண்ணி இருக்குது கீழ் நோக்கி வருது. ஆனால் இவைகளெல்லாம் இயக்கத்தை கொண்டிருக்கிறது, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் இதுக்கெல்லாம் தனியாக அறிவு இருக்கான்னு கேட்டால் இல்லை.
அப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னா ஜடம், உயிரற்ற வஸ்துவை ஜடம்னு சொல்கிறோம். அப்போ அறிவு உடைய வஸ்து அப்படின்னு எதை சொல்கிறோம்? அதுக்கு உறுப்புன்னு எதை சொல்கிறோம்? அப்போ தானே விஞ்ஞான கலாத்மான்னு சொல்கிறோம். அப்போது உடலிலேயே பாதி விஷயம் ஜடமாக இருக்கு. அறிகின்ற உறுப்பு மனிதர்களை பொறுத்தவரை ஒன்றாக இருக்கிறது, ஐந்தாக இருக்கிறது. அப்படிதானே? ஓர் அறிவு, இரண்டறிவு, மூன்றறிவு. அபிராமி பட்டர் சொல்லுவார், அறிவு ஒன்று இல்லைன்னு சொல்லுவார். அப்போ அவருக்கு வந்து ஞானம் இல்லை, ஒரு அறிவு இல்லைம்பார். அப்போ மற்ற அறிவு இருக்கா அப்படின்னு கேட்டால் ஐந்தறிவு உடையது மிருகம். அப்போ மிருகத்துக்கு ஐந்தறிவு இருக்குது. அதனால தான் அறிவு ஒன்று இல்லைன், விலங்கினை அணையேன் நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்துன்னு சொல்லுவார். இப்போ நாய்க்கு ஐந்தறிவு இருக்குது விஞ்ஞானத்தினுடைய நோக்கத்தில். அதுக்கு ஒரு சில பாஷையெல்லாம் சொன்னால் புரியும். நம்ம வானா உட்காரோம், அதுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும் நம்ம. அப்புறம் அதுக்கு எஜமானனை தெரியும். இந்த நாய்க்கு எஜமானனெல்லாம் நன்னா தெரியறது, எனக்கு ஒன்றையும் என்னை படைச்ச சிவனை தெரியலேன்னு வருத்தப்படுறார் மாணிக்கவாசகர். அதனால நாயேனையும் நாய் தவிசு, நாய்க்கு தவிசுட்டு அப்படின்னு சொல்லுவார். தவிசுன்னா ஒரு பெரிய மனுஷா உட்காடுற ஒரு ஆசனம், ஒரு மதிப்பிற்குரிய ஆசனம், விஐபி சீட். அந்த மாதிரி இந்த நாய்க்கு போய் அதை போட்டிருக்கேன்னு கேட்டாராம் பரமசிவனை பார்த்து, நாய்க்கு தவிசுக்கிட்டு. அப்போ அவரும் அந்த நாய்ங்கிற வார்த்தையை என்ன பயன்படுறார், பயன்படுத்துகிறார். அப்போ நாய்க்கு 5 அறிவு இருக்கே, ஆனால் என்ன சிறப்பு அப்படின்னா அது எஜமானனை பற்றி அதுக்கு நன்னா என்ன தெரியறது. தன்னை வளர்த்தவனிடத்து விசுவாசமாகவும் நன்றியாகவும் அவன் சொல்கிற விஷயத்தை ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிறதாகவும் அதுக்கு தெரியறது. ஆனால் எனக்கு மாத்திரம்தான் என்னுடைய விஷயம் தெரியல அப்படின்னு வருத்தப்படுறார். அப்போது அறிவுங்கிறது என்ன கிளாசிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னா, தொல்காப்பியர் சொல்கிற மாதிரி ஓரறிவு, இரண்டறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு. இந்த ஓரறிவு உடையது அப்படின்னு சொன்னால் மரங்கள். இரண்டு அறிவு நத்தையும் ஊரலும் ஈரறிவினதே. தொல்காப்பியர் ரொம்ப தெளிவாக சொல்கிறார் பொருளதிகாரத்தில். அப்போ ரெண்டு அறிவு இருக்குது நத்தைக்கு. அது மாதிரி மூன்று அறிவு ஊர்வன பரப்பன அப்படின்னு. அப்போ நான்கறிவு, ஐந்தறிவு, அப்படியே வந்து கடைசியில் மனுஷனுக்கு வரும்போது என்னது ஆறறிவு. தேவதைகள், முனிகள், எதிகள், கந்தர்வர்கள் இவர்களுக்கெல்லாம் ஏழு அறிவு. ஏழாம் அறிவுங்கிறது அவளுக்கு உண்டு. என்ன விஷயம்னா எதிர்காலம் தெரியும் அவளுக்கு. நமக்கு எதிர்காலம் தெரியாது, கடந்த காலம் தெரியும், நிகழ்காலம் தெரியும். இந்த எதிர்கால ஞானத்தையும் பெற்றவர்கள் தேவர்கள். அதனால் ஏழு அறிவு இருக்குது. அப்போ அறிவில் 1 2 வித்தியாசம் இருக்குது இருக்கா? அந்த அறிவை பெறுகிற உறுப்பு எது அப்படின்னு சொன்னால் அங்கே தான் கலைன்னு வரும். பாக்கியெல்லாம் ஜடம். இப்போ மனிதனை பொறுத்த வரைக்கும் ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அறிவை பெறுகிற உறுப்பு எது அப்படின்னா தலை.
அவ்வளோதான் விஷயம். தலைன்னு எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு திருமுறை மிக அழகாக சொல்லும், தலையாலே பழி தேரும் பிரான். சிவபெருமானை பார்த்து சொல்லும், தலையாலே பழி தேரும். கையில் ஓடு வச்சுன்னு பிச்சை எடுத்தால் பரவாயில்ல, ஒரு பாத்திரம் வச்சுன்னு பிச்சை எடுத்தால் அதில் ஏதாவது சாதம் போட்டால் என்ன சாப்பிட்லாம். மற்றவங்களாம் சாப்பிட்றதுக்கு என்ன வச்சுருக்கான்? ஒரு பாத்திரம் வச்சுருக்கான், அந்த பாத்திரத்தில் ஏதோ போட்டால் சாப்பிட்லாம். அப்படி தான் நமக்கு தோன்றுறது. ஆனால் சிவபெருமான் பிரம்மாவனுடைய தலையை வச்சுருக்கார் அப்படின்னு சொல்கிறான். அந்த பிரம்மாவனுடைய தலைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அதுக்கு அறிவு இருக்குது, செயல்பாடு இருக்குது, உயிர் இருக்குது. தேவர்களுடைய தலை அழியாது, அவர்கள் உறுப்பு தனியாக இயங்க வல்லது. அதனால தான் அதுக்கெல்லாம் சாட்சி இருக்கா, லோகத்தில் ஏதாவது சான்று இருக்கா அப்படின்னா, பஞ்சாஷத் பீடரூபிணி அம்பாளுடைய உடம்பு 51 அங்கமாக வெட்டி போட்டாரா மகாவிஷ்ணு. அவ ஒவ்வொரு உறுப்பு உழுந்த இடத்துலையும் சக்தி பீடம் இருக்குன்னு சொல்கிறா. அந்த சக்தி பீடம் தனியாக பேர் இருக்குது, சாமி இருக்குது, இயங்குது. அதை மாதிரி பிரம்மாவனுடைய தலை என்ன பண்ணக்கூடியது? சாதாரண மனிதனுடைய தலை இல்லை, செத்து போனமாக வரத்துக்கு அது உயிரோடு இருக்கு. அது கையால் பிச்சை எடுத்து சாப்பிட்றாரு அப்படின்னா, அப்போ சாப்பிட்டு அது போட்டு அது சாப்பிட்ரும். அப்போ தலையாலே பலி தேரும் பிரான் அப்படின்னு பிரத்யக்ஷ பிரமாணமாக பார்த்தவா சொல்லியிருக்கா அப்படின்னா, அப்போ தலை என்பது என்ன அப்படின்னு அறிவுறுப்பு. தலை என்பது என்ன? அறிவுறுப்பு. அப்போ தலைக்கு கீழே செயல் உறுப்பு, தலைக்கு கீழே இருக்கிறது செயல் உறுப்பு. சாதம் உள்ளே போனாதான் நமக்கு கண்ணு பார்க்கும், மூக்கு, அந்த ஆற்றல் நமக்கு என்ன கிடைக்கும். அப்போ அறிவிக்கின்ற விஷயம் வேறு, அறிகின்ற விஷயம் வேறு, அறியப்படுகிற பொருள் வேறு. எல்லாம் ஒரே வார்த்தையை கடகடன்னு சொன்னால் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அதான் பிரச்சனை. வாத்தியார் அறிவிக்கிறார், வாத்தியார் அறிவிக்கிறார். எதை பற்றி அறிவிக்கிறார்? ஒரு மாம்பழத்தை பற்றி பேசி கொண்டிருக்கிறார். அப்போ அறிவிக்கப்படுகிற பொருள் எது? மாம்பழம். அறிவிக்கிறவர் யாரு? ஆசிரியர். அறிபவன் யாரு? அவ்வளோதான் விஷயம். அறிபவன் வேறு, அறிவிக்கப்படுகிற பொருள் வேறு, அறிவிப்பது அப்படிங்கிறது ஆசான் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ கருவி அப்படின்னு ஒன்று இருந்தால் தான் நம்மளால் அந்த கலா விஞ்ஞான கலாத்மாக்குள்ளே போக முடியும். இப்போ கலான்னா அவயவம் உறுப்புன்னு தெரிஞ்சுட்டோம். அறிகருவி, அறிகின்ற பண்புடைய கருவியாக அது இருக்கிறது அப்படின்னு சொன்னால், கண் அப்படின்னா அது என்ன பண்ணும்? ரூபத்தை, ஒளியை, இருளை அளந்து நமக்கு சொல்லக்கூடிய அளவு அது. மூக்கு அப்படின்னா துர்நாற்றம், நல்ல நாற்றம், நாற்றத்தை அளந்து சொல்லக்கூடிய அறிகருவி. வாய் அப்படின்னா அறுவகை சுவையை உணர்ந்து நமக்கு சொல்லக்கூடிய கருவி. காது எழுவகை சப்த சுரம், இல்லை என்ன பாஷை அதை பேசுகிறாங்கிறத காது சொல்கிறது. மெய் அப்படின்னா தட்பம், வெப்பம், குளிர்ச்சி, சூடு, அதானே, அதெல்லாம் அறிவித்து நமக்கு சொல்கிறது. கூலாக இருக்குது, வேர்க்கிறது அப்படிங்கிறதெல்லாம். அப்போது ஐவகை கருவியும் எதுக்கு இருக்கே? தலைக்கு இருக்குது பிரமாணம்.
அது என்னங்க உடம்பு மெய் உடம்பு முழுக்க இருக்குது, நீங்கள் தலையை மாத்திரம் சொல்கிறீங்களே அப்படின்னு எல்லோரும் சொல்லலாம். அது மெடிக்கல் சயின்ஸு தான் சொல்லும். ஏதாவது ஒரு தலையில் ஒரு நரம்பு இருக்குது, அந்த நரம்புக்கு ரத்தம் அதிகமாக போனாலோ இல்லை அது போகலைன்னாலோ ஒரு மனுஷனுக்கு ஸ்ட்ரோக் வந்துடும். அதனால் அவனுக்கு ஒரு பக்கம் செயலிழந்து போயிடும். அப்போ செயலாக்கப்படுத்துவது உருக்கின்ற உறுப்பு எங்கே இருக்குது? தலையில் தான் இருக்குது. அதனால் மெய்யும் தலையை சார்ந்தது தான். ஏன்னா தலையில் எங்கேயோ ரத்தம் போகலைன்னா உடம்பு லெஃப்ட் சைடு வேலை செய்யலை, ரைட் சைடு வேலை செய்யலைங்கிறான். அப்போ எல்லாமே தலை பிரதானமாக இருக்குது. அப்போ தலைங்கிறது இந்த இடத்துல என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அறிகின்ற கருவி எதுன்னா தலை. மனிதனுக்கு அறிகின்ற கருவி தலை. அதனால் விஞ்ஞான கலாத்மா. அப்போ மனிதனுடைய வாழ்க்கையே இந்த 5 உறுப்பினாலே அறியப்பட்டதாக இருக்கும். வேற எதுவுமே இல்லை, அவனை பற்றி எந்த ஒரு தகவலும் இல்லை. ஒரு படம் வரைஞ்சி தான் நான் இந்த விஞ்ஞான கலத்துக்கு பாடம் எடுக்கணும். இருந்தாலும் உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு விஷயம் நான் முயற்சி பண்ணுறேன். அது சொன்னேன்னா அது அந்த அளவுக்கு சாத்தியமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா சப்ஜெக்ட் கஷ்டமான சப்ஜெக்ட். ஒரு பாட்டிலில் தண்ணியை வச்சு, நல்ல ஒரு பெரிய பாட்டில், 4 பக்கமும் தெரியும், பளிச்சு நன்னா தேய்ச்சி அதில் தண்ணி வச்சு அதில் ஒரு கல்லை தூக்கி போட்டால் இந்த தண்ணி மட்டும் என்னாகும், மேலே வரும். இந்த காக்கா கதையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், தண்ணியை போட்டு மேலே வந்தது அப்படின்னு. அதே மாதிரி நம்ம டேங்க்கில் பார்த்தோம்னா அந்த தண்ணி ஃபுல்லாக ரொம்பிடுதுன்னா அந்த வால்வு போய் அடைச்சிக்கும். அதுக்கப்புறம் தண்ணி என்ன பண்ணாது, ஏறாது. மோட்டரை நம்ம ஆஃப் பண்ணிடணும். தானாகவே தண்ணியை அதை ஆஃப் பண்ணிக்கும். தானாக வால்வு தானாகவே அதிகமானால் ஆஃப் ஆகிக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயம் செட் பண்ணியிருக்கா. அந்த மாதிரி நம்மளுடைய ஒரு மனம்ங்கிறது இந்த இடத்துல பாத்திரம், பாத்திரம், அதாவது ஒரு கண்ணாடி குடுவை அப்படின்னு ஒரு கற்பனை. உடனே மனது கண்ணாடி குடுவையா உடனே அடுத்த கேள்விக்கு போயிடாதீங்க, பயமாக இருக்குது. எதையாவது ஒரு சொல்ல சொன்னால் மனசு உடனே அமெரிக்காவுக்கு போயிடும். உடனே அதோட விஷயத்துக்கு யோசிக்கும். நம்ம சொல்கிறத மாத்திரம் மனசு கேட்காது. அப்படி கேட்கறதுக்கு ஒரே வழி உபாசனை தான். தேவரை சொன்னால் தேவரை சொல்கிறதுக்கு அந்த மனசு கட்டுப்படும். இல்லைன்னா அது எந்த சன்னதியில் இருந்தாலும் அமெரிக்காவில் இருக்கும். அதை யாரும் ஒன்றும் கேட்க முடியாது. சிவனுக்கு பக்கத்தில் நின்றுருக்கோம், அது என்ன பண்ணும், ஆஸ்திரேலியாவில் என்ன நடந்ததுன்னு யோசிச்சுட்டு இருக்கோம். யாரும் கேட்க முடியாது. அதனுடைய போக்கு அவ்வளோ வேகம், அவ்வளோ சிந்தனை. இப்போ எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பாட்டில்ங்கிறது மனம்ங்கிறது புரிஞ்சுங்க. அதில் கொஞ்சம் தண்ணி மட்டம் இருக்குது. அந்த தண்ணி மட்டத்தை அமிர்தம்னு புரிஞ்சுங்க. அந்த தண்ணி மட்டம் தான், அந்த தண்ணி தான் அமிர்தம். அதுக்கு அழிவே இல்லை அந்த ஜலத்துக்கு.
அது உள்ள ஒரு கல்லை தூக்கி போடுறீங்க. அந்த கல் ஒவ்வொரு கல்லும் என்ன ஆகும்னா ஒரு அலையை உற்பத்தி பண்ணும். இப்படி அலை இருக்குல்ல, அந்த அலையை உற்பத்தி பண்ணும். அதை நீங்கள் குளத்துக்கிட்ட போய் புரிஞ்சுக்கணும். குளத்துல ஒரு கல்லை தூக்கி போட்டால் என்ன ஆகும்? ரவுண்டு ரவுண்டாக வரும். அது கரை வரைக்கும் போகுதான்னா அது சந்தேகம்தான். பாதியில் சில அலை என்ன ஆகிடும், விட்டு போயிடும். அந்த மாதிரி இது எல்லா உதாரணமும் நீங்கள் சேர்ந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா மனசுக்கு ஒரு வடிவம் கொடுக்குறேன்னா அந்த வடிவம் கொடுத்து அதை விளக்கினா தான் விஞ்ஞான கலம்னு புரியும், இல்லைன்னா புரியாது. இந்த வடிவம் உங்களுக்கு புரிஞ்சால் இந்த சப்ஜெக்ட் புரியும், இல்லைன்னா புரியாது. இப்போது இந்த கல்லுங்கிறது தான் எண்ணம். இந்த கல்லை தூக்கி ஒன்று ஒன்றா உள்ளே போடுறோம். கல் திடப்பொருள். இந்த மனம்ங்கிறது ஒரு வியாபக பொருள், ஒரு கண்ணாடி பாத்திரம். அதில் கல் உள்ளே போக போக மட்டும் என்னாகும், மேலே ஏறும். அது ஒவ்வொரு கல்லும் ஒரு சலனத்தை உண்டு பண்ணும். உள்ளே போகும்போது டக்குன்னு ஒரு சத்தம் கேட்கும், ஒரு அலையை உண்டு பண்ணும். இதுதான் விஷயம். இந்த மட்டத்துக்கு மேலே போனால் மரணம்னு சொல்கிறோம். இப்போ அந்த பாட்டிலில் நான் வரைஞ்சிருக்கிறது மேல் டாஸ்க்கு, மேலே மூடி இருக்கு. அதுக்கிட்ட தண்ணி உள்ளே வந்துருச்சுன்னா மரணத்தை மனிதன் எட்டி விடுவான். மூப்பு வந்துடும். அறிஞ்சுட்டே இருந்தான், படிச்சுட்டே இருக்கான், பெரிய ஞானியாக இருக்கான், வேதம் படிச்சுட்டே இருக்கான், ஆகமம் படிச்சுட்டே இருந்தால் கூட 92 வயசில் எல்லாமே மறந்துடும். மரணம் வருகிற பொழுது எல்லாம் கட்டுறதெல்லாம் மறந்துடும். நீ எதை படித்தாலும் மறந்துடும். அபிராமி பட்டர் சொல்கிறார், உடம்போடு உயிர் உறவு அற்று அறிவு மறக்கும்போது. உடம்போடு உயிர் வெளியில் போகும்போது அறிவு மறந்துடும். அப்போ என்னாகும்? அந்த அறிவை மறக்க செய்கின்ற பண்பு மனதுக்கு இருக்கே. அந்த மனதோடு தொடர்புடைய வஸ்து தான் அறிவு வஸ்துவாக இருக்க முடியும். மனதோடு தொடர்பு படாத எந்த வஸ்துவும் செயலாக்க வஸ்துவாக இருக்க முடியுமே தவிர அறிவு பதிவு பண்ணாது. ஏன்னா கண்ணில் ஒரு வஸ்துவை நம்ம பார்க்குறோம், அதை இங்கே பார்த்துட்டு, இப்போ மாம்பழம் இங்கே எதுவுமே இல்லை, இந்த இடத்துல மாம்பழம் இல்லை, நம்ம உட்காந்துக்கிட்டா யார் கையிலையும் இல்லை. நான் மாம்பழம்னு சொல்லும் போதே உங்கள் மனசில் மாங்கனியினுடைய நினைவு ஏற்படுகிறது. அப்படி அந்த நினைவுங்கிறது ஏற்கனவே நீங்கள் மாம்பழத்தை பார்த்து உங்கள் மனதில் பதிவு பண்ணி வச்சிருக்கேன். உங்களுக்கு தமிழ் மொழி பதிவில் இருக்கு. அந்த பதிவில் இருந்ததை கொண்டு நான் மாம்பழம் என்று சொல்லுகிற பொழுது நீங்கள் மாம்பழத்தை உங்கள் நினைவலைக்கு மேலே கொண்டு வருகிறீர்கள், அப்படிதானே? அப்படி அறிகின்ற அந்த பண்புடைய மனதிற்கு விஞ்ஞான கலம்னு பேர். இப்போ விஞ்ஞானம்னா என்ன? ஒரு ஏற்கனவே பூர்வ திருஷ்டியாக இருந்து அது மனதின் நினைவலைகளாக எல்லாவற்றையும் பதிவு செய்து கொள்ளுகிறது. அதுதான் அறிகின்ற கருவி. இப்போ இந்த ஐம்புலன்கள் அறிவதற்கு உதவுகிற கருவி.
அறிவதற்கு உதவுகிற பொருள். வடைய மூக்கு தான் மோந்து பார்க்கலாம், கண்ணு தான் டிசைனை சொல்லும், நாக்கு அது கையை தொட்டு பார்த்தா சூடு குளிர்ச்சி, இது என்ன நேத்திக்கு சுட்டதான்னு கேட்குறோம், இப்படிதானே? அப்போ இந்த பஞ்சேந்திரியங்களும் ஒன்றா சேரும்போது மாத்திரம்தான் அதை பற்றிய பண்பு நமக்குள்ளே தோன்றும். அப்படி ஒன்றாக சேர்ந்து ஒரு முடிவுக்கு வரோம், இது பேர் வடை, இது பேர் தோசை அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வரோம். அப்போ ஒன்றாக இணைவது மனம். கண்ணு பார்த்தது வாய்க்கு தெரியாது, வாய் பார்த்தது காதுக்கு தெரியாதுன்னா கனெக்ஷன் இல்லைன்னு அர்த்தம். மனம் வளரவில்லை அப்படின்னு அர்த்தம். மன வளர்ச்சி கொண்டு பேசுறது ஒன்றா இருக்கும், செய்கிறது ஒன்றா இருக்கும். மனதிற்கும் புலன்களுக்கும் ஒன்றா சேரலைன்னா, அதனால் அறிகின்ற கருவி, அறிவிக்கின்ற கருவி. இந்த உலகத்தில் வெளியில் எந்த வஸ்துவாக இருந்தாலும் உள்ளே வந்து விழும். சந்நிதி மாத்திரத்தில் நம்ம கண்ணு அதை பார்த்து பற்றும். அப்படி உள்ளே போயிடுத்துன்னா, உள்ளே தள்ளி விட்டா உடனே அதை வந்து மனசு என்ன பண்ணிக்கணும்னா நினைவலைகளாக பதிஞ்சிடும். எதெல்லாம் நம்ம உள்ளுக்குள்ளே போனதோ. சந்திரமண்டலத்துக்கு அண்ணன் என்ன இருக்குன்னு யாரும் இது வரைக்கும் சிந்திக்கலை, அப்படிதானே? அந்தண்ட பக்கத்தில் ஏன்னா யோசிக்கலை நம்ம. ஏன்னா நம்ம கண்ணில் நம்ம காதில் மற்ற விஷயம் படுறது அளவுக்கு அந்த அளவுக்கு இல்லை. அப்போ அதி தூரத்தில் இருந்தாலும் தெரியாது, அதி சாமீப்பியா கிட்டத்தில் இருந்தாலும் தெரியாது, அதி சூக்ஷ்மம் ரொம்ப துல்லியமாக இருந்தாலும் தெரியாது, அதி பிருகத்தாக இருந்தால் ஆகாயத்தை பற்றி யாரும் ரொம்ப பெருசாக சிந்திக்கிறது இல்லை. எல்லாத்துக்கும் இடம் கொடுத்து அது இருக்குது. ஆனால் அந்த ஆகாயத்தை பற்றி அதிகமாக வேதம் பேசுறது, அதிகமாக ஆகமம் பேசுறது. சைவ சித்தாந்தம் ஆகாசத்தில் ஆரம்பிக்குது. சிதம்பரம் சிதாகாசம்னு ஆகாசத்தை பற்றி ஒருத்தருக்கும் ஒரு கருத்தும் இல்லை. ஏன்னா அங்கே ஒன்றுமே இல்லையே, சூரியனும் இல்லை, சந்திரனும் இல்லை, அப்படி வஸ்து இல்லை, நட்சத்திரமும் இல்லை, நீளமும் இல்லை, காலமும் இல்லை, கருப்பு கருப்பாக இருந்தாலும் வண்ணமான அதுவும் இல்லை, ஏதாவது ஒரு வஸ்து இருக்கானா அதுவும் இல்லை, காத்திருக்கா எதுவுமே இல்லை. அப்போ அதை பற்றி என்ன சிந்தனை வரும்? வராது. ஆனால் அதை பற்றி தான் விஷயம் சாஸ்திரம் பேசுறது. அதுக்குள்ளே ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது. அதனால் விக்ஞானகலாத்மா என்று நான் எதை குறிப்பிடுகிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த உடம்புல இருக்கக்கூடிய தலை பகுதி ஸ்தூலமாக சொல்லும்போது அதில் இருக்கக்கூடிய பஞ்ச இந்திரியம் அறிகருவி, அப்படிதானே? அந்த பஞ்ச இந்திரியங்கள் வழியாக தகவலை பெற்றுக்கொள்ளுகிறது மனம். அது பேர் அந்தக்கரணம். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இந்த அந்தக்கரணங்களை அறிகருவிகளாக நாம் பெற்றிருக்கிறோம். அதன் வழி என்ன பதிவு இருக்கிறதோ அதை தான் நான் இந்த பாட்டில் உதாரணம் சொன்னேன். அது உள்ளே நீங்கள் ஒவ்வொரு கல்லாக போடுவீங்க, ஒவ்வொரு எண்ணமும் உங்களுக்குள்ள ஒரு அலையோடு பதிவு பண்ணியிருக்கோம். அந்த எண்ணம் உள்ளே நுழையும் போது உங்களுக்கு ஒரு சுகமோ துக்கமோ மோகமோ மூணே விஷயந்தான். மனுஷனுக்கு வேறு எதுவுமே கிடையாது. ஒன்று சுகப்பிராப்தி, ஒன்று துக்கப்பிராப்தி, ஒன்று மோகப்பிராப்தி. சத்வம் ரஜஸ் தமஸ், இதனால் ஏற்படக்கூடியது மூன்று. அதனால தான் சிவலிங்கத்துக்கு மூணு பாகம், பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மூணு பேர். சத்வம் ரஜஸ் தமஸ்.
இது மூணு விருத்தம் இல்லை, மூணு உடன்பாடும் இல்லை. ஒன்றை ஒன்று மேவி ஒன்றுக்கு ஒன்று மேவி இருக்கக்கூடிய குணம். இதை பஞ்சாங்கத்தில் போட்டுருவா. சத்து வேலை, ரஜோகுணம், தமோ குணம் அப்படிங்கிறதெல்லாம் பஞ்சாங்கத்தில் போட்டிருப்பா. எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இதெல்லாம் அரி கருவிகள். இந்த கருவிகளை கொண்டு இந்த கல்லை தான் நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த கல்லுங்கிறது எண்ணம். நீங்கள் இதுவரை பிறந்ததிலிருந்து எதை பார்த்தீர்களோ, எதை கேட்டீர்களோ, எதை நுகர்ந்தீர்களோ, எதை சுவைத்தீர்களோ, எதை தீண்டினீர்களோ, அதை பற்றி அல்லாது ஒரு துளியும் உங்கள் மனதில் ஒரு கருத்தும் இருக்க முடியாது. நீங்கள் எப்படி போனாலும் இந்த அஞ்சுக்குள்ள மாட்டிப்பீங்க. இந்த அஞ்சு தான். அப்போ உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய வயது சார்ந்து. ஒரு சின்ன பையன் 50 வயசு, 5 வயசு இருக்கு, அவனுக்கு என்ன கவலை இருக்கும்? பேரம்பேத்திலாம் காலேஜுக்கு போகலன்னு வருத்தப்படுவானா நான் 5 வயசுக்கு? ஏன்னா உள்ள பதிவே இல்லை, கல் இல்லை, 4 கல் தான் இருக்குது. அவனுக்கு வந்து ஐஸ்கிரீம் அதில் பதிவாயிருக்கு, அப்படி தானே? அதே 50 வயசு தாத்தாவுக்கு பதிவாயிருக்கு. அவன் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா ராத்திரில மூச்சு விட சிரமப்படுவாங்க அவன் தாத்தாவுக்கு, அப்படி தானே? அவள் அம்மாவுக்கு பதிவாயிருக்கு, தாத்தா செல்லம் கடைக்கு போய் எதையாவது வாங்கி கொடுத்து அழிச்சுன்னு வந்துடுவார், கெடுத்துருவார், ரொம்ப அநியாயமாக போச்சு. அப்போ இதெல்லாம் எது? வயது. அந்த வயதுக்கு தகுந்த கேப். அதனால தான் சொல்கிறோம், ஒரு பர்டிகுலர் கேப் வரைக்கும் அது மேலே இருந்துகிட்டே இருக்குது. அப்போ கல் கீழே போயிட்டே இருக்குது. அந்த கல்லுக்கு ஒரு ஷேப் வந்துடும். கல் வந்து திடப்பொருள், மனமும் திரவப்பொருள். அப்போ ஒவ்வொரு கல்லும் உள்ளே போகும்போது ஒரு அலைவை ஏற்படுத்துது. அந்த சுக துக்கம் அப்படியே அந்த பதிவு அப்படியே இருக்கும், ரெக்கார்டாக இருக்கும். நீங்கள் பார்த்தது கேட்டது அப்படியே இருக்கும் மனசில், எல்லாத்தையுமே எடுத்துடலாம். ஒரு கேமரா வாசலில் வச்சு இப்போ வந்து போகிற வேலையெல்லாம் கரெக்டாக பணம் எடுக்கிறாளோ இல்லையோ, அந்த ஆஃபீஸில் எல்லாம் என்ன வேலை செய்கிறா என்ன அப்படிங்கிறதெல்லாம் பதிவாயிடுறதோ இல்லையோ, அதே மாதிரி ஆண்டவன் அப்படி தட்டி விட்டாருன்னா நான் பிறந்ததுலேருந்து போகிறது வரைக்கும் யானி கானீச்ச பாப்பானி ஜென்ம அந்தர கிரியாச்ச. ஜென்ம அந்தரம்னா என்னன்னா, அந்தரம்னா உள்ளே போகிறது. நான் ஒரு உடம்புக்குள்ளே போகிறதுலேருந்து வெளியில் போகிறது மரணம். நான் வெளியில் போகிறது வரைக்கும் அது உள்ளே இருந்து நான் என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் ஒரே ரெக்கார்டில் எடுத்துருவார் சித்திரகுப்தர். தட்டினார்னா வந்துடும். எத்தனை பாவம் எத்தனை புண்ணியம் எல்லாம் தெளிவாக இருக்கும். யாரும் தப்பிக்கலாம் முடியாது. நான் வெளியில் என்ன வேணால் வேஷம் போடலாம், உள்ளே என்ன நினைக்கிறேனோ அப்படியே பதிவாகும். வெளியில் என்ன இருக்கோ அது அப்படியே பதிவாகும், அது அப்படியே வந்துடும் எல்லாம். அப்படி மனதிலே இருக்கக்கூடிய பதிவுகள் அப்படியே ஃபுல்லாக இருக்குது. இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வரலாம், விஞ்ஞான கலாத்மான்னு இதெல்லாம் ஞாபகம் இருக்குது, போன பிறவி எனக்கு ஏன் ஞாபகம் வரல, போன தடவை எல்லாம் இருந்தது அப்படின்னு, இந்த பிறவிக்கு எதுவும் ஞாபகம் வரலையே, இந்த பிறவியில் இருக்கிறது தானே ஞாபகம் வருது, இதுக்கு முன்னாடியே 2 வயசில் இருந்ததெல்லாம் என்ன இல்லை ஆன்மா வந்து ஒரு தகப்பனாருடைய உணவு வழியாக உள்ளே போய் தாயாருடைய யோனிக்குள்ளே அது போய் உள்ளே போயிட்டு வெளியில் வரத்துக்குள்ளே ரெண்டு தடவை பிறக்கிறது. ஒன்று உள்ளே போகிறது, ரெண்டு அதுலேருந்து தொப்புள் கொடியோடு ரெண்டாவது உள்ளே வளர்றது, அதுக்கப்புறம் தொப்புள் கொடியை அறுத்துன்னு ஒரு பிறவி வருது, அதுக்கப்புறம் ஞானம், ஞானத்தினால் தன்னை அறிமுகம் செய்து கொள்ளுகிறது. அது சுற்றி எதை பார்க்குறதோ எதை கேட்குறதோ எதை சிந்திக்கிறதோ அதுதான் அதனுடைய அறிவாக இருக்குது. அப்படி கேட்டதும் பார்த்ததுமாகிற யாதொரு வஸ்து இருக்கிறதோ அந்த கலை தான் இந்த விஞ்ஞான கலா ஆத்மா. இதை தவிர வேறொன்றும் அதில் இல்லை. அதனால் நீ எதையாவது பற்றி விசாரம் பண்ணியிருந்தீன்னா அதை பற்றி நீ கேட்டிருக்கேன்னு அர்த்தம். நான் வேதம் படிச்சுட்டு அதுக்கு அப்பாற்பட்ட பொருளை விசாரம், வேதம் அதை விசாரம் பண்ணுறது, நீ அதை பார்த்தா அதனால் நீ விசாரம் பண்ணுற. அப்போ பார்க்காததோ கேட்காததோ எதுவுமே கிடையாது. அப்படியே அது பார்க்கலைன்னா அதை பற்றி விசாரம் இல்லை, அதை பற்றி எனக்கு கவலையும் இல்லை. அப்போ என்னை நான் எதுவாக அறிகிறேன்னா என் வழி, புலன்களின் வழி, என் மனது, புத்தி, சித்தம், அகங்கார பதிவுகளின் வழி என் எண்ண தொகுப்பையே நான் நானாக அறிகிறேன். அதுதான் விஞ்ஞானகலாத்மா.
சிறப்புங்கிறது என்ன?
அந்த சிறப்புங்கிறது என்ன அப்படின்னா, அதுக்கு அடுத்த பிறவிக்கு போகணுன்னா அந்த ரெக்கார்டை எடுக்கிறது தான் சிறப்பு. புத்தர் மாதிரி ஆள், பதஞ்சலி அந்த மாதிரி ஒரு பெரிய யோகசூத்திரம் படித்த ஆள், அவள்லாம் அப்படி உட்கார்ந்த மாத்திரத்தில் போன பிறவியில் மாணிக்க வாசகர் மாதிரி பேயாய் கணங்களாய் பல்மிருகமாய் எண்ணிய எண்ணமன்றோ முன்செய் புண்ணியமே பிராமி பெற்று சொல்கிறார். அவருக்கு பூர்வ ஜென்மம்லாம் ஞாபகம் வரும். அப்போ அதுக்கு முன்னாடி போக முடிஞ்சால் அதுதான் சிறப்பு. அது வரைக்கும் மற்ற யாராலையும் போக முடியாது. ஒரு தேவதையினுடைய உதவி இருந்தால் அதுக்கு முன்னாடி உள்ள ரெக்கார்டை என்ன எடுக்கலாம். நாம் எடுத்திருக்கிற டிக்கெட்டை டிரைவர்கிட்ட நம்ம கேட்கலாம். அதுக்கு நமக்கு அதிகாரம் இருக்குது. எங்கே போகிறோம் எங்கே வரோன்னு. அவர் எந்த ஊருக்கு போகிறார், நீ யாருன்னு கேட்பான். அப்போ அதை கேட்கணும்னா அந்த இன்ஸ்பெக்டருக்கு தான் அதிகாரம் இருக்குது. அங்கே டிக்கெட் வச்சுருக்காங்க செக் பண்ணுறா பாருங்க, அவருக்கு அதிகாரம் இருக்குது, அவர் எல்லாம் கேட்கலாம். அந்த மாதிரி ஒரு தேவதை அப்படின்னு ஒன்று இருந்தால் அதுக்கு என்ன வரலாம், அந்த வீங்கிறது அதான். அந்த தேவதையை அனுகிரகத்தினால அதுக்கு முன்னாடியும் போகலாம். அப்படி முன்னாடி போனால் எல்லா ரகசியமும் அதில் இருக்குது. அந்த ஒரு லேயரை தாண்டுறது ரொம்ப கஷ்டம். அந்த லேயரை ஒத்தாசை பண்ணுறது தான் தியானம். அதனால் விஞ்ஞான கலாத்மாங்கிறது என்னென்னா, நம்ம இந்த பஞ்ச இந்திரிய விஷயங்கள் வரைக்கும் தான் இந்த விஷயம், அதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறது. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து. அடுத்தது ஆத்ம சம்பந்தம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.